யாழில் புத்தக திருவிழாவுக்கு அதிகாரிகளால் இடையூறுகள், மனம் வருந்திய ஆளுநர். மஹிந்தவின் அறிவுரைகளை புறக்கணித்ததால் கவிழ்க்கப்பட்ட கோட்டாபயவின் ஆட்சி. தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதி தொடர்பில் பிமல் ரத்நாயக்க வெளியிட்டுள்ள அறிவிப்பு. மீண்டும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கவுள்ள சஜித் பிரேமதாச. வவுனியா முகாமில் உணவின்றி கொல்லப்பட்ட தமிழர்கள், நீதி கோரும் தாயக தரப்பு. இலங்கையில் நிலைநிறுத்தப்பட்டு அமெரிக்காவின் முன்னணி போர்க்கப்பல். வடக்கில் மூலை முடுக்கெல்லாம் ராணுவ முகாம், கடையடைப்பிற்கு முழுமையான ஆதரவு. பின்வாங்கிய ரணில், நிறைவேற்றப்படவுள்ள அரசாங்கத்தின் தீர்மானம். தமிழர்களை இலக்கு வைத்து ரோவின் முக்கிய திட்டம். மன்னாரில் 14வது நாளாக தொடரும் போராட்டம், வலுக்கும் ஆதரவு. யாழ் மாநகர சபை முதல்வர் தலைமையில் யாழ் வணிக கழக நிர்வாகிகளுக்கு இடையில் கலந்துரையாடல். கடைக்கடையாக ஏறி ஆதரவு திரட்டுங்கள், கட்சி உறுப்பினர்களுக்கு கட்டளை.
தொடர்வது விரிவான செய்திகள். புத்தகங்களின் முக்கியத்துவத்தை நாம் யாழ்ப்பாண நூலக இருப்பிலிருந்து புரிந்து கொள்வோம். யாழ்ப்பாணத்தில் எவ்வளவோ கட்டடங்கள் இருந்தும் அன்று ஏன் நூல் நிலையத்தை பல்லாயிரம் புத்தகங்களோடு தீயிட்டெரித்தார்கள் என்பதை சிந்தித்தோம் என்றால் புத்தகங்களின் அருமை எமக்கு தெரியும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண கலாச்சார மண்டபத்தில் யாழ்ப்பாணம் வர்த்தக தொழில்துறை மன்றமும் எங்கட புத்தகங்கள் அமைப்பும் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்துள்ள இரண்டாவது சர்வதேச புத்தக கண்காட்சியை நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து வைத்து பிரதம விருந்தினர் உரையாற்றுகையிலேயே ஆளுநர் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் தெரிவிக்கையில், நாம் ஒரு புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கும் போது இடைநடுவில் ஏதாவது இடையூறு வந்தால் எரிச்சலாகத்தான் இருக்கும். ஒரு புத்தகத்தினுள் மூழ்கினோம் என்றால் அப்படித்தான் இருக்கும். ஒரு புத்தகத்தை படித்தால் அடுத்த புத்தகமும் படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் எங்களுக்கு ஏற்பட வேண்டும். நாம் வாசிப்பதால் ஒருபோதும் குறைந்து விடப் போவதில்லை. இன்று போட்டி பரீட்சைகளில் நுண்ணறிவு வினாக்களுக்கு மேலதிகமாக பொது அறிவு வினாக்களும் கேட்கப்படுகின்றன. புத்தகங்களை வாசித்திருந்தால் மாத்திரமே எம்மால் அவற்றில் சித்தியடைய முடியும். இந்நிகழ்வின் ஏற்பாட்டாளர்களுக்கு எங்கள் அதிகாரிகளால் சில இடையூறுகள் ஏற்பட்டிருந்தன. அது தொடர்பில் வருந்துகின்றேன். எங்கள் அதிகாரிகளின் மனங்களில் மாற்றம் வர வேண்டும் என்றுதான் நான் பல தடவைகள் சொல்லி இருக்கின்றேன். நேர் சிந்தனையில் அவர்கள் சிந்திக்கின்றார்கள் இல்லை என்பதுதான் பிரச்சனை. எங்களுக்கு வருமானம் தரக்கூடிய விடயங்களுக்கு தேவையான ஒழுங்குகளை செய்து கொடுக்கின்றார்கள் இல்லை.
நாங்கள் முதலீட்டாளர்களை வாருங்கள் என்று அழைக்கின்றோம். ஆனால் எங்கள் அதிகாரிகளில் சிலர் அவர்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குகின்றார்கள் இல்லை. ஏன் அப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்பது தெரியவில்லை. முதலீட்டாளர்கள் வந்தால்தான் எங்களுக்கு வரி வருமானம் கிடைக்கும். வரி வருவாய் கிடைத்தால்தான் நாங்கள் முன்னேற முடியும். ஏன் இவற்றை அதிகாரிகள் புரிந்து கொள்ளவில்லை என்பது எனக்கு விளங்கவில்லை. இவற்றில் மாற்றத்தை ஏற்படுத்த நிச்சயம் முயற்சிக்கின்றோம் என்றும் ஆளுநர் தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச அவர்களின் ஆட்சி காலத்தில் அவரின் சகோதரன் மஹிந்த ராஜபக்சவின் அறிவுரைகளை கூட கேட்காததால் ஆட்சி கவிழ்க்கப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் டயானா கமகே தெரிவித்துள்ளார்.
தொலைக்காட்சி சேவை ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், கோட்டாபய ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட சந்தர்ப்பத்தில் தனக்கு ஒன்றும் செய்ய முடியாது, தனக்கு கைகள் கட்டப்பட்டுள்ளது என்றார். அதன் பின்னர் 20வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்று அதிகாரம் மீள வழங்கப்பட்டது. அதை நிறைவேற்றவும் ஒரு வருடம் கடந்தது. குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷ அன்று பிரதமர் பதவி வகித்தார். அரசியலில் ஞானத்தில் கைதேர்ந்தவராக இருந்தார். ஆனால் அவரின் சில நிலைப்பாடுகள் கூட நிறைவேறவில்லை. அன்றைய நிலையில் கோட்டாபயவுக்கு நிறைய பேர் உபதேசம் வழங்க இருந்தனர். ஆனால் சரியான அறிவுரைகளை அவர் கேட்கவில்லை. ஒரு கட்டத்தில் கோட்டாபய வேலைகளை செய்ய ஆரம்பித்த போது அதற்கு எதிராக போராட்டங்களும் எதிர்ப்புகளும் கிளம்பின. அவர் அரசை மேலாண்மை செய்ய தவறிவிட்டார். மேலாண்மை செய்வதற்கான தளத்தை யாரும் அமைத்துக் கொடுக்கவில்லை என்றார்.
2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதியில் 70,000 பேர்தான் வன்னி பகுதியில் இருக்கிறார்கள் என உணவு அனுப்பப்பட்டதை தவிர மீண்டும் அவர்கள் வவுனியா முகாமுக்கு போய் திரும்பி வருகின்ற போது 4,20,000 பேர் என காட்டப்பட்டதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் மேற்குறிப்பிடப்பட்டு 4,20,000 பேர் மக்கள் இங்கே இருந்த பொழுது 70,000 பேருக்கு தான் உணவு அனுப்பப்பட்டது என்றால் மிகுதியானவர்கள் உணவில்லாமலே அங்கு கொல்லப்பட்டதாகவும் இது நேரடியாகவே உலகம் பார்க்கின்ற ஒரு இனப்படுகொலை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் பொழுது இவ்வாறு குறிப்பிட்ட அவர் அதில் தொடர்ந்தும் தெரிவித்திருப்பதாவது, அண்மையில் முத்தையன்கட்டிலே இராணுவத்தினரால் இளைஞர் அடித்துக் கொல்லப்பட்டார். கடற்படையினரால் இளைஞர்கள் தாக்கப்படுவது, காவல்துறையினரின் அராஜகத்தன்மைகள், வேற்று மொழி பேசுகின்ற படைகள் குவிக்கப்பட்டு தமிழ் மக்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்படுதல் போன்ற தமிழர்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் தொடர்ந்தும் இடம்பெறுகின்றன. மேற்குறித்த விடயங்கள் தொடர்பில் பல முன்மொழிவுகள் வழங்கப்பட்டாலும் ஐநா ஆணையாளரின் அறிக்கையில் எந்த ஒரு இடத்திலும் தமிழ் மக்கள் மீதுதான் இந்த இனப்படுகொலை நடைபெற்றது என குறிப்பிடாமல் மேலோட்டமாக சில விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை திருப்தியானதாக இல்லை. ஆனால் அறிக்கையை நாங்கள் எதிர்க்கவில்லை, வரவேற்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க கடற்படையின் சாண்டா பர்பரா கப்பல் இன்று காலை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது.
கப்பலின் விநியோகம் மற்றும் பராமரிப்பு தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இந்த விஜயம் மேற்கொள்ளப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த போது இலங்கை கடற்படையினரால் பாரம்பரிய மரியாதை வழங்கப்பட்டது. சாண்டா பார்பரா என்பது அமெரிக்க 7ஆம் கடற்படை பிரிவுக்கு சொந்தமான லிட்டோரியல் கம்பட் வகை கப்பலாகும். கப்பலின் நீளம் 127.6 மீட்டர். இதனை கமாண்டர் AJOH கட்டுப்படுத்துகின்றார். இலங்கையில் தங்கியிருக்கும் காலத்தில் கப்பலின் குழுவினருக்கு நாட்டின் முக்கிய இடங்களை பார்வையிடும் வாய்ப்பும் வழங்கப்பட உள்ளது. கடற்படையின் தகவல்களின்படி சாண்டா பர்பரா தனது அதிகாரப்பூர்வ விஜயத்தை நிறைவு செய்து எதிர்வரும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி இலங்கையை விட்டு புறப்பட உள்ளது.
வடக்கில் எங்கு பார்த்தாலும் இராணுவ முகாமை அவதானிக்கும் நிலையில் தெற்கில் இந்த நிலைமை வேறு விதமாக உள்ளதாகவும் அதிகப்படியான இராணுவ பிரசன்னத்தை குறைக்க வலியுறுத்தி எதிர்வரும் கடையடைப்பு போராட்டத்துக்கு ஆதரவை வழங்குவதாக வவுனியா மாநகர சபை முதல்வர் காண்டீபன் தெரிவித்துள்ளார்.
வடகிழக்கு தழுவிய அந்த எங்களுடைய இந்த ஹர்த்தால் என்பது இதுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவினை தெரிவிக்கின்றோம். எந்த அடிப்படையில் என்று சொன்னால், நாங்கள் வடகிழக்கை எங்களுடைய மக்களுக்கு நன்றாக தெரியும், வடகிழக்கில் இராணுவத்தினுடைய பிரசன்னம் என்பது ஏனைய 7 மாகாணங்களையும் விட எங்கட மாகாணத்துல இராணுவத்தினுடைய பிரசன்னம் அதிகமாக இருக்கிறது. அது அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இராணுவ முகாம்களுக்கென ஒதுக்கப்பட்ட நிலப்பரப்பும் எங்களுடைய தாயக பூமிகள்ல அதிக அளவு ஒதுக்கப்பட்டிருக்கு. நான் ஒரு மாநகர முதல்வராக நான் கேட்டுக்கொள்வது என்னன்னு சொன்னா, எங்களுடைய மாநகர மக்கள்கிட்ட இந்த 2 மாகாணங்கள்லையும் இருக்கிற இராணுவத்தை ஏனைய 7 மாகாணங்களுக்கும் எடுத்து சமனாக பங்கிட்டு 9 மாகாணங்கள்லையும் இராணுவத்தினுடைய எண்ணிக்கை சம அளவில் பங்கிடப்படுறதோட 9 மாகாணங்கள்லையும் இராணுவத்துக்கென ஒதுக்கப்படுகின்ற, அதாவது முப்படைகளுக்கென ஒதுக்கப்படுகின்ற இந்த காணிகளுடைய அளவு சமனாக இருக்கணும். மேல் மாகாணத்துல இராணுவத்தினுடைய பிரசன்னம் இல்லை, இராணுவ முகாம்கள் இல்லை என்ற ஒரு அடிப்படையை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எப்படி என்றா, எங்கள்கிட்ட இருக்கிற பெர்சன்டேஜையும் அங்கே இருக்கிற பெர்சன்டேஜையும் பார்த்தா ஒத்து கேட்கல. எங்களிடம் 100% என்றா மேல் மாகாணத்துல 10% கூட இல்லை. அதே மாதிரி தென் மாகாணங்களாக இருக்கட்டும், சப்ரமுகம், ஊவா மாகாணம், மத்திய மாகாணம், வடமத்திய மாகாணம், மேல் மாகாணங்கள், இப்படி எல்லா மாகாணங்களுக்கும் இராணுவம் சமனாக பங்கிடப்படுறதோட, இந்த இராணுவம் சமமாக பங்கிடப்படுறதோட இராணுவ நிலங்களும் இங்கே இருந்து விடுவிக்கப்படணும். ஏன்னா எங்களுடைய மக்களினுடைய காணிகள் இருக்கணும். எங்களுடைய மக்களினுடைய காணிகள் உங்களுக்கு தெரியும், அரச காணிகளாக இருந்தா அவர்களுக்கு காணி உரிமம் கோரலாம். இன்னொரு இந்த அடுத்த அபிவிருத்தி குழு கூட்டத்துல கதைக்க போற விடயத்தை நான் அவருக்கு சொல்றேன். இந்த எங்களுடைய விமானப்படை முகாமுக்காக வேண்டி 8 ஏக்கர் காணி சுவீகரிக்கப்பட இருக்குது. அந்த சுவீகரிக்கிற அந்த நடவடிக்கையை நாங்கள் முற்றுமுழுதாக எதிர்க்கிறோம். ஏனென்று சொன்னா, அந்த காணி 8 ஏக்கர் சகாயமாதபுரத்துக்கு பின்னால் இருக்கிற 8 ஏக்கர் காணி என்றா இந்த வரைக்கும் சகாயமாதபுரம் இளைஞர்கள் விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு மைதானம் அங்கே இல்லை.
அதோட ரம்பக்குளம் கிராமத்துக்கான ஒரு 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 பொது காணி இல்லை, பொது மண்டபம் கட்டுவதற்கான ஒரு பொது காணி இல்லை ரம்பக்குளம் என்ற கிராமத்துல. அதே மாதிரி எங்களுடைய மயானம், எங்களுடைய கிறிஸ்தவ மயானமாக இருக்கட்டும், இந்து மயானமாக இருக்கட்டும், அல்லது அதில் இருக்க மையவாடியாக இருக்கட்டும், மூன்றுக்கும் உரிய நிலங்கள் இன்று வரைக்கும் போதுமானதாக இல்லை. ஆக இப்படி ஒரு நிலைமை இருக்கே அந்த இடத்துல 8 ஏக்கர் காணியை சுவீகரிக்கிறத மாநகர முதல்வர் என்ற வகையில நான் முற்றுமுழுதாக எதிர்க்கிறதோட இப்படியான சம்பவங்கள் எங்களுக்கு நடக்கிறபடியாத்தான் நாங்கள் இந்த கர்த்தாலுக்கு நாங்கள் ஆதரவை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். ஏனென்று சொன்னா இந்த இராணுவ பிரசன்னம் இலங்கை பூராகவும் சமனாக கொன்றோம். தேசிய மக்கள் சக்திக்கு இங்க பாராளுமன்றத்துல இத்தனை பிரதிநிதிகள் இருக்கணும் என்று சொன்னா, இத்தனை அதாவது பெரும்பான்மை தாங்கதான் என்று சொன்னா, அதே பெரும்பான்மையை இராணுவமும் கொண்டிருக்காம இராணுவத்தை ஏனைய மாகாணங்களுக்கும் மாற்றணும், ஏனைய மாகாணங்களுக்கு இடங்களை மாத்தி அவர்களுக்கு அங்க உள்ள அரச காணிகளை வழங்கி இங்கே இருந்து இராணுவத்தை வெளியேற்றணும் என்றுதான். முற்றுமுழுதாக வெளியேற்ற தேவையில்லை. 9 மாகாணத்துக்கு இலங்கை பூராகவும் 9 மாகாணத்துக்கும் சமனான அளவில் நீங்கள் பங்கிடணும் இராணுவத்தை என்றதையும், இராணுவத்துக்கான நிலங்களும் 9 மாகாணத்திலையும் சமனான அளவில் பகிரப்படணும் என்றதை நான் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் மீது நீங்கள் திணிப்பதை விடுத்து ஒவ்வொரு அரசாங்கங்கள் திணித்தது போல இராணுவ பிரசன்னத்தையும் நீங்களும் திணிக்காமல் நீங்கள் 9 மாகாணத்திற்கும் சமனாக வழங்க வேண்டும் என்றதை நான் இப்படி மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்றேன். ஏன்னு சொன்னா நாங்கள் போற எங்கட ஏனையன் ரோட்டா இருக்கட்டும், உள் வீதிகளா எங்க போனாலுமே ராணுவ 561 61 எல்லா இடத்துலயுமே கஜபாக ரெஜிமெண்ட் இப்படின்னு சொல்லி போற பக்கம் எல்லா பக்கம், அது நாங்க மடு பக்கம் போனா என்ன, மன்னார் பக்கம் போனா என்ன, இஞ்சால கிளிநொச்சி போனா என்ன, முல்லைத்தீவு போனா என்ன, இஞ்சால நாங்க யாழ்ப்பாணத்துக்கு போற பாதைகள்ல எல்லா இடங்கள்லயுமே ராணுவ முகாம்கள் தான் இருக்குது. இந்த முகாம்களை நாங்கள் என்ன சொல்றோம் என்றால் கிழக்கு மாகாணத்துக்கு வேறு மாகாண, அதாவது கிழக்கு மாகாணத்திலிருந்தும் வட மாகாணத்திலிருந்து வேறு மாகாணத்தை கொண்டு போய்க்கல அங்கேயும் நாங்கள் காணணும். உங்களுக்கு தெரியுமோ தெரியா, நீங்கள் வேற மாகாணங்களுக்கு பயணம் செய்திருந்தா நீங்க அங்க போய்க்கல ராணுவ முகாம்களை காணவே மாட்டீங்க. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல மட்டும் ஒரு கேம்ப் ஒன்று இருக்கு. ஆனா இங்க போற இடமெல்லாம் முகாமத்தான் இருக்கு. ராணுவ பிரசன்னத்தை குறைக்கணும்ன்றதுக்காக வேண்டியும், ராணுவம் ஆக்கிரமித்திருக்கிற நிலங்களை விடுவிக்கணும்ன்றதுக்காக வேண்டியும் நாங்கள் இந்த நான் மாநகர முதல்வர் என்ற வகையில இந்த கர்த்தாலுக்கான ஆதரவை நான் வழங்கிக் கொள்ள விரும்புகிறேன்.
முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் நீக்குவதற்கு எதிராக நீதிமன்றத்துக்கு செல்ல போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அண்மையில் ரணில் தனது கட்சி செயற்பாட்டாளர்களுக்கு அறிவித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அத்தோடு சிறப்புரிமைகள் நீக்கம் குறித்து முன்னாள் ஜனாதிபதிகளுடன் ஒரு குழுவாக கலந்துரையாடவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. எனினும் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்தவையும் மைத்திரியையும் சந்தித்த போது இந்த விவகாரம் தொடர்பில் தன்னிடம் சில கருத்துக்களை அவர்கள் தெரிவித்ததாக ரணில் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை நீக்கும் சட்டமூலத்துக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக முன்னாள் நிறைவேற்று ஜனாதிபதிகள் அனைவரும் இணைந்து கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளதாக முன்னதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் குறித்த திட்டத்தில் இருந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விலகுவதாக தற்போது கூறியுள்ளார்.
திட்டமிட்ட ரீதியில் இந்தியாவின் ரோ அமைப்பும் இலங்கையின் முன்னாள் தமிழின படுகொலையாளிகளும் சேர்ந்து ஒரு சர்வதேச வலைசதி ஒன்றை மீண்டும் பின்னிக் கொண்டிருக்கிறார்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார்.
முன்னாள் கடற்படை அட்மிரலால் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் அரசியல் கட்சியொன்று எதிர்ப்பு தெரிவித்து மனு ஒன்று கையளித்தது. இது தொடர்பில் தனது சமூக ஊடக பக்கத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது திருகோணமலையில் கொல்லப்பட்ட தமிழ் மாணவர்களுக்கான வழக்கில் கடற்படை அட்மிரல் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார். எனினும் பொய்யான காரணங்களை கூறி அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சிங்கள அரசியல் கட்சியொன்று ஜனாதிபதியிடம் மனு ஒன்றை கையளித்துள்ளது. இது பழிவாங்கும் செயல் என்றும் அந்த கட்சி வெளிப்படுத்துகின்றது. அரகலய ஆர்ப்பாட்டத்தின் போது கோட்டாபயவை பாதுகாத்தார் என்பதற்காக பழிவாங்கும் செயற்பாட்டையே அரசாங்கம் செய்வதாக அந்த கட்சி கூறுகின்றது. இதனாலேயே அவர் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மீண்டும் தமிழீழ விடுதலை புலிகள் உருவாக்கப்படுவதாக அதற்கு அனுர அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில் உதவி செய்வதாக இந்த அரசியல் கட்சி குற்றம் சாட்டுகின்றது என்றார். மேலும் கருத்து தெரிவித்த அர்ஜுனா, இதன் பின்னணியில் தான் அண்மையில் மீண்டும் தேசிய தலைவரை மறக்கச் செய்து அடுத்த தலைவரை கொண்டு வந்து சுவிஸிலும் திட்டமிட்ட ரீதியில் இந்தியாவின் ரோ அமைப்பும் இலங்கையின் முன்னாள் தமிழின எதிர்ப்பாளர்களும் சேர்ந்து ஒரு சர்வதேச வலை சதியொன்றினை பின்னிக் கொண்டிருக்கின்றார்கள் எனவும் கூறியுள்ளார்.
காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் 14வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் குறித்த போராட்டமானது இடம்பெற்று வருகின்றது. மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கும் வகையில் இன்றைய தினம் வங்காலை மற்றும் தலைமன்னார் ஆகிய கிராமங்களை சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் குறித்த போராட்டத்தில் இணைந்து கொண்டுள்ளனர். குறித்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தலையில் கருப்பு பட்டி அணிந்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய மன்னார் மாவட்டத்திலே காற்றாலைக்கும் கனியமணல் அவர்களுக்கும் எதிர்ப்பாக 14 நாளாவதாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி எங்களை வங்காலை பிரதிநிதித்துவப்படுத்தி வங்காலை மக்கள் இன்றைய நாளிலே இந்த மன்னார் நகரத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். பெருவளமான மக்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். எங்களுடைய மன்னார் மாவட்டத்தில் இந்த காற்றாலையையும் இந்த கனிய மண் அகழ்வையும் முற்றுமுழுதாக இந்த அரசாங்கம் நிப்பாட்ட வேண்டும் என்ற பெரிய ஒரு அவாவோடு நாங்கள் இங்கு கூடியிருக்கின்றோம். எங்களுடைய வங்காலையை பொறுத்த மட்டிலே வங்காலையிலே கனியமண் அகழ்வு பாரிய ஒரு பிரச்சனையாக உள்ளது. இதற்கு முன்பதாக 3 தடவைகள் எங்களுடைய வங்காலை மண்ணிலே இந்த கனிய மண்ணை அகழ்ந்தெடுக்கும் நோக்குடன் கடற்படையுடன் உதவியுடன் வந்திருந்தார்கள். வங்காலை மக்களாகிய நாங்கள் ஒன்று சேர்ந்து ஊருடன் ஒன்று சேர்ந்து பங்கு தந்தையுடன் உதவியுடன் நாங்கள் அவர்களை விரட்டி எடுத்திருந்தோம்.
இனி வங்காலைக்குள் வருவார்களா இருந்தால் பாரியதொரு பிரச்சனையை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி இருக்கும் என்ற ஒரு அப்படி அந்த சொற்பதத்துடனே அவர்களை வெளியே அனுப்பியிருந்தோம். மன்னாரை பொறுத்தவரையிலே மன்னார் நிலப்பரப்பு குறுகிய நிலப்பரப்பு, ஒரு சிறிய ஒரு தீவு தான். அது கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் நீளமும் 4.5 கிலோமீட்டர் அகலமும் கொண்ட இந்த நிலப்பரப்பிலே இந்த காற்றாலை கிட்டத்தட்ட 18 காற்றாலை இன்னும் மன்னாருக்கு வரப்போகின்றது என்ற ஒரு சொற்பதம் ஒன்று பாவிக்கப்படுகின்றது. எனவே நாங்கள் மன்னார் மக்களாகிய நாங்கள் அனைவரும் பார்வையாளர்களும் பங்காளிகளாக நின்று மன்னார் மாவட்டத்தை காப்பாற்ற வேண்டுமானால் மன்னார் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த காற்றாலையும் இந்த கனிய மண் அகழ்வையும் நிப்பாட்ட வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
யாழ் வணிகர் கழக நிர்வாகிகளுக்கும் யாழ் மாநகர சபை முதல்வர் தலைமையிலான உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு யாழ் வணிகர் கழக அலுவலகத்தில் இன்று இடம்பெற்றது.
இன்றைக்கு யாழ் மாநகர சபையின் முதல்வர் மற்றும் பிரதி முதல்வர் மற்றும் அவையின் மாநகர சபை உறுப்பினர்களுடன் யாழ் வணிகர் கழக பிரதிநிதிகளுக்கும் இடையிலான ஒரு முக்கியமான ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது. இதிலே பெருமளவான உறுப்பினர்கள், அதாவது மாநகர சபை உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். நீண்ட காலமாக நகரத்தில் செய்யப்பட வேண்டிய பல விடயங்கள் தொடர்பாக நகர அபிவிருத்தி மற்றும் வர்த்தகர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக இன்றைக்கு கலந்துரையாடப்பட்டது. அதிலே சுமார் 15 விடயங்கள் உள்ளடக்கிய ஒரு கோரிக்கை மனு ஒன்று நாங்கள் அவர்களிடம் கொடுத்திருக்கின்றோம். இன்னென்ன விடயங்களிலே நீங்கள் கவனம் எடுக்க வேண்டும். கவனம் எடுத்த இது பெருந்தொகை நிதியாலேயோ அதாலேயோ செய்யப்பட வேண்டிய இது மாநகர சபையின் சரியான அட்மினிஸ்ட்ரேஷன் மூலம் நிறைவேற்றப்படுமாயிருந்தால் நகரத்தில் பாரிய அளவு பிரச்சனைகள் குறைவடையும். ஆகையால் இந்த விடயங்கள் தொடர்பாக எமது வர்த்தகர்களுக்கும் மாநகர சபை உறுப்பினர்களுக்கும் இடையிலே நல்லொரு கலந்துரையாடல் நடைபெற்றது. அதிலே நீண்ட காலமாக பல பிரச்சனைகள், பல கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்று வர்த்தகர்கள் மத்தியிலே பெரிய ஒரு ஆதங்கங்கள் இருந்தது. அது சம்பந்தமான சில கருத்துக்களும் இங்கே தெரிவிக்கப்பட்டது. ஆகையால் அதை எல்லாத்தையும் மாநகர சபை கௌரவ முதல்வரும் கௌரவ பிரதி முதல்வர் மற்றும் கௌரவ உறுப்பினர்கள் அத்தனை பேரும் தாங்கள் இதை விரைவாக செயற்படுத்தி தருவதாக எங்களுக்கு உறுதிமொழி அளித்திருந்தார்கள். பழைய முந்தின காலத்திலே இருந்தது போன்றது இல்லாமல் இப்போ வந்திருக்கின்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் தாங்கள் இந்த நாங்கள் கொடுத்த அவ்வளவு கோரிக்கைகளும் நியாயமானது என்று அவர்கள் கருதுவதால் இந்த நியாயமான கோரிக்கைகள் அத்தனையும் தாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றி தருவோம். இதுக்கு வர்த்தக சங்கத்தின் ஒத்துழைப்பையும் அவர்கள் கோரியிருந்தார்கள். அதே வேளைகளிலே வந்திருக்கின்ற உறுப்பினர்கள் பல பேர் இதை தாங்கள் எப்படியும் இதை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்திலும் இருப்பதாக நாங்கள் அறிகிறோம். அந்த வகையிலே இன்றைய கலந்துரையாடல் ஒரு ஆக்கபூர்வமாக இருந்ததாக நாங்கள் கருதுகிறோம். இது இந்த செயற்பாடுகள் தொடர்பாக இன்னும் ஒரு 4 மாதங்களின் பின்பு நாங்கள் கூடி இது இந்த தீர்மானங்கள் அல்லது இந்த கோரிக்கைகள் தொடர்பாக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது, மேலும் நடவடிக்கை எடுக்க வேண்டியிருப்ப இருந்தால் அது சம்பந்தமான நடவடிக்கைகளை எடுப்பது தொடர்பாக எல்லாம் விரிவாக கலந்துரையாடி இருக்கிறோம். ஆகையால் 4 மாதங்களுக்கு பின்பு திரும்பவும் சந்தித்து இது இந்த செயற்பாடுகள் தொடர்பாக ஆராய இருக்கிறோம். ஆனால் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் இதை விரைவாக தாங்கள் செயற்படுத்தி தருவதாக சொல்லியிருந்தார்கள். இந்த 15 விடயங்களும் உண்மையின்படி டவுனுக்கு தேவையான ஒரு விடயங்கள். ஆகையால் இந்த விடயங்கள் அவர்களுக்கு எல்லோருக்கும் கையளிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் அதை அவர்கள் செயற்படுத்துவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். புதிய இந்த சபைக்கு எங்களாலான பூரண ஒத்துழைப்பு வழங்குறதுக்கும் நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோம்.
கடந்த 24 மணித்தியாலத்தில் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசேட தேடுதல் நடவடிக்கைகளில் 689 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குற்றங்களுடன் தொடர்புடைய 24 பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த 242 பேரும் அவர்களுள் அடங்குவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த 158 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்திய 100 பேரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய 27 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். போக்குவரத்து குற்றங்கள் தொடர்பில் 3635 பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நல்லூர் ஆலயத்துக்கு சுற்றுலா வந்தவர்களின் பேருந்து திடீரென தீப்பற்றி எரிந்தமையால் சிறிது நேரம் அவ்விடத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
தென்னிலங்கையிலிருந்து பேருந்தில் யாழ்ப்பாணத்துக்கு சுற்றுலா வந்தவர்கள் நல்லூர் முத்திரை சந்தி பகுதியில் பேருந்தினை நிறுத்திவிட்டு நல்லூர் ஆலயத்துக்கு சென்றுள்ளனர். சாரதி பேருந்தில் இருந்த நிலையில் திடீரென பேருந்து தீப்பற்றியுள்ளது. விரைந்து செயற்பட்ட சாரதி தீயினை அணைக்க முற்பட்ட வேளை அது பயனளிக்காத நிலையில் அவ்விடத்தில் நின்றவர்கள் யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு படையினருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த தீயணைப்பு படையினர் பேருந்தில் ஏற்பட்ட தீயினை அணைத்தனர். தீயணைப்பு படையினரின் விரைவான செயற்பாட்டினால் பேருந்தினுள் தீ பெருமளவுக்கு பரவாமல் அணைக்கப்பட்டது.
எதிர்வரும் திங்கட்கிழமை ஹர்த்தாலுக்கு ஆதரவாக ஊடக சந்திப்புகளை நடாத்தியும் வர்த்தக சங்கங்களை சந்தித்தும் ஆதரவை திரட்டுமாறு தமிழரசு கட்சி தனது கட்சி உறுப்பினர்களுக்கு கடிதம் மூலம் அறிவித்துள்ளது.
அந்த கடிதத்தில் பதில் தலைவரான CVK Sivagnanam, பதில் செயலாளரான MA Sumanthiran ஆகியோர் கையொப்பமிட்டுள்ளனர். அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இலங்கை தமிழரசு கட்சியின் சகல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சகல உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கும் எதிர்வரும் திங்கட்கிழமை 18ஆம் திகதி கடையடைப்பு தொடர்பானது. எமது கட்சியினரால் மேற்கொண்ட நிகழ்வு ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் அறிந்ததே. இதை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு உங்கள் அனைவரினதும் முழுமையான ஒத்துழைப்பு அவசியமாகும். நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உள்ளூராட்சி தவிசாளர்களும் ஊடக சந்திப்புகளை நடாத்தி சகலரது ஆதரவை கோருவது அவசியமாகும். அத்தோடு அனைத்து வணிகர் சங்கங்களையும் சந்தித்து ஆதரவை கோருவதோடு உறுப்பினர்கள் நேரடியாக சந்தைக்கும் கடைக்கும் சென்று இதை செய்வது நல்லது. கட்சியின் நிர்மாணத்தை வலுவாக நிறைவேற்ற உங்கள் முழுமையான பங்களிப்பை எதிர்பார்க்கின்றோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
வணக்கம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கான பூரண கர்த்தாலுக்கான அழைப்பு. வடக்கு கிழக்கில் அதிகமாக இராணுவ பிரசன்னத்திற்கு எதிராக 18ஆம் தேதி திங்கட்கிழமை வடக்கு கிழக்கு தமிழர் பிரதேசங்களில் பூரண கர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எனவே மாநகர சபை முதல்வர் என்ற வகையில் இவ்வழைப்பினை ஏற்று எமது தமிழர் பிரதேசத்தில் இராணுவ அடக்குமுறைகள் முற்றாக அகற்றப்பட வேண்டும். தமிழர் காணிகளை ஆக்கிரமித்து இருக்கும் இராணுவம் உடனடியாக வெளியேறி தமிழர்களின் நிலங்களை உடன் கையளிக்க வேண்டும் எனவும், அண்மை காலத்தில் நடைபெற்ற முத்தையன்கட்டு தமிழ் இளைஞன் இராணுவத்தால் கொடூரமாக அடித்து கொலை செய்யப்பட்டதையும் கண்டித்து பூரண கர்த்தாலை 18/8/2025 அன்று உணர்வுபூர்வமாக அனைத்து தமிழர்களும் இறுக்கமான முறையில் அனுசரித்து இராணுவ பிரசன்னம் தமிழர் பிரதேசங்களிலிருந்து முற்றாக அகல ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தமிழரின் முக்கிய அடையாளமான யாழ் நகரமாக காணப்படும் யாழ் மாநகர சபையின் முதல்வர் என்ற வகையில் அனைவரையும் இந்த கர்த்தாலுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்பாக அழைக்கின்றேன். நன்றி.
புகழ் வணிகர்கள் அப்படி ஏதாவது தொடர்பு கொண்டிருக்கீங்களா வர்த்தக சங்கங்களோட?
நாங்கள் பொது அமைப்புகள் வணிகர் கழகங்களுக்கெல்லாம் அழைப்பு விடுக்கிறோம். துண்டு பிரசுரம் மூலமும் அழைப்புகள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். மற்றது வணிகர் கழகங்கள் அப்படியானவைக்கு நாங்கள் எழுத்து மூல அறிக்கைகள் எல்லாம் கொடுத்து கொண்டு வரோம் கடிதங்கள்.
ஏதாவது பதில் கிடைச்சதா?
பதில் இனி நாங்கள் இப்போ கட்டால அனுஷ்டிக்கான் தெரியும் எப்படி அவை இந்த பங்களிப்பு இருக்குமென்றதை இனி நாங்கள் அந்த கட்டாலாண்டு தான் பார்க்கலாம்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பிரதான மாநகர முதல்வராக யாழ்ப்பாண நகர பகுதியில் இருக்கின்ற வர்த்தக சங்கங்களை ஏன் உங்களால் கட்டுப்படுத்தி இந்த அழைப்பு விடுக்க இயலாமல் இருக்கின்றது?
எடுத்திருக்கு.
அதுக்கான முயற்சிகள் எடுத்திருக்கிறோம்.
இத்துடன் ஜப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.